ஃபைனல் ரைவல்ரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஸ்கோரர்
இதில் வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா future stars versus club forty one. இவங்க ரெண்டு பேத்துக்கான டாஸ் செஷன் கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு.
ஸ்கோரர்
இதில் வந்து ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் டாஸ் ஆன் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. கிளப் ஃபார்ட்டி ஒன் பவுலிங் பண்ணிட்டாங்க.
கார்த்திக் ரன்கள்.
ரெண்டு டீமுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஃபியூச்சர் ஸ்டார்ஸ்க்காக ரெண்டு பேட்டர்ஸ் வீட்டில் இருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து ஆர்கே இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் தௌலத் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் தியாகு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச்க்கும் சேம் ஃபார்மேட் தான். பத்து ஓவர் மேட்ச். ஃபர்ஸ்ட் மூணு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். இந்த கிரவுண்டை பொறுத்தளவுக்கு ஒரு எயிட்டி ரன்ஸ்க்கு மேலே ஆவரேஜாக இருக்கு. எந்த அளவுக்கு பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். Here we go, first ball of the match. First ஒன்னே ஒரு லோயர் ஃபுல் டாஸ். இங்க ஒரு டிஃபென்ஸ் மட்டும் போயிருக்காரு.
மிக சிறந்த பந்து ரன் எடுத்து
Dot. Ball number two, Thiyagu to R K. கேட்சுக்கான opportunity, பால் காத்துல, எஸ் கேரி ஆயிருக்குங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை ஏர்லியாவே பிக் பண்ணிட்டாரு இங்க தியாகு. விக்கெட் நம்பர் ஒன் இங்க down. After the wicket loss new batsman Niranjan, left hander batsman beaten இருக்காரு.
அருகே அதிவேக பந்து வீச்சாளர்
Dot. Last ball of the first over ball. ஆ மட்டைக்கு அடிச்சிருக்காரு. Good shot.
முதல் பவுன்ஸ்
இந்த ஷாட் கனெக்ட் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு பவுண்டரியோட இந்த ஓவரும் கம்ப்ளீட் ஆகுது.
அணி வீரர்கள் கொஞ்சம் உற்சாகப்படுத்தவும்.
At the end of the first over Future Stars four for one.
நான்கு ரன்கள்.
Second power play over போறதுக்காக செகண்ட் நியூ பவுலர் கிரி எடுத்துட்டு வந்திருக்காங்க கிளப் ஃபார்ட்டி ஒன்.
டென்னிஸ் பாலுக்கு ப்ராப்பர் கண்டிஷன் ஆடக்கூடியவர்.
இங்க ஸ்ட்ரைக்ல தௌலத் இருக்காரு. லாஸ்ட் ஓவர் ஃபுல்லா நான் ஸ்ட்ரைக் ரெண்டுல இருந்தாரு. இந்த ஓவர்ல அவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன்.
சொல்லி வாய மூடல.
கேட்சா
ஒரு கேம் அக்சலரேட் பண்றாங்க தௌலத் மற்றும் நிரஞ்சன்.
பவுண்டரி. ஒரு எட்ஜ் இருந்துச்சுங்க, பேட்ல தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். மேட்ல பட்டு ஒரு டாப் எட்ஜ் ஆச்சு. அது வந்து கீப்பருக்கு பின்னாடி பவுண்டரியா கன்வெர்ட் ஆயிருக்கு.
ரெண்டு பவுண்டரி வந்தாக்க கை தட்டுறாங்க கேபிஎன் முத்து.
லாஸ்ட் பால் டாட் போட்டிருந்தாரு.
அதிவேக பந்து
இங்க ஸ்டாண்ட்ஸ் பாக்குறோம். ரொம்ப கீழே குமிச்சு ஆடினாரு. இங்க ஏர்ல தான் இருக்கு. ஆனா நோ மேன்ஸ் லேண்ட்ல விழுந்திருக்கு.
shot, proper
விக்கெட்ல ரெண்டாவது ரனுக்கான கால். குயிக் ரன்னிங், ஒரு டைரக்ட் ஹிட்.
not out. நடுவரின் தீர்ப்பு இறுதியாக பால் பவுண்டரிக்கு சென்றிருந்தாலும்
விக்கெட் கால் இருக்கு. இங்க leg umpire signal not out வந்திருக்குங்க. ஆனா இங்க டூ ரன்ஸ் நான் ஸ்ட்ரைக்ல ரன் அவுட்டா இருக்குமா? ஐயோ, அடிச்சிருந்தாங்கன்னா விக்கெட்டா இருக்கு.
not out.
அங்கேயும் மிஸ் பண்ணிருக்காங்க.
அங்க ஒரு சின்ன
பால் நம்பர் ஃபோர் ஸ்லாட்ல அகைன் ஒரு இன்சைட் எட்ஜ்.
சூப்பர் பேட்டிங். சோஃபார் ஒரு டாட் பால் மட்டும் தான் வந்திருக்கு தௌலத் பேட்ல இருந்து.
இங்க ஃபீல்டர் வச்சிருக்காங்க. ஷார்ட் ஃபைன் லெக்ல இங்க ஒரு single.
Six
Last ball of second over power. இந்த பாலும் குட் பால், நல்ல லைன்.
சரியான பந்து வீச்சு கிரி.
இந்த ஓவரை வெறும் ஏழு ரனுக்கு போட்டிருக்காரு கிரி.
ஓவர் இரண்டு ஓ பவர் பிளே ஓவர் நிலையில் மணி எண்ணிக்கை பதினொன்று.
சூப்பரான ஓவர். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் பவர் பிளே ஓவருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஒரு நல்ல எக்கானமி பவுலிங்கா இருக்கு
டீசென்டான ஒரு ஸ்டார்ட் கிடைச்சிருக்கு. பவுலிங் சைடில் நல்ல ஸ்டார்ட்னே சொல்லலாம். At the end of the second over Future Stars eleven for one.
club forty one Pollachi.
Third and last power play over போகிறதுக்காக ஒரு யங்ஸ்டர் தீபக் கொண்டு வந்திருக்காங்க. அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு செமியில. அதை தொடர்ந்து இந்த ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னே லோயர் ஃபுல் டாஸ் கவ் கார்னர் அடிச்சிருக்காங்க.
தீபக் அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா நான்கா?
ஒரு கல்லு போட்டு லைட்டா மாறி இருந்தாலும் அங்க கார்த்தி குயிக்கா இருக்காருங்க அவுட் ஃபீல்ட்ல. இங்க ஒரு சிங்கிள் மட்டுமே போயிருக்கு. பால் நம்பர் டூ ஆ ஸ்லாட்டில் போடப்பட்ட பந்து ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
மினி ஹெலிகாப்டர் மிடான் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ரெண்டு பவுன்ஸ்ல பவுண்டரியை கிளியர் பண்ணிருக்கு நிரஞ்சன்.
நல்ல பேட்டிங் நிரஞ்சன்.
ரெண்டாவது பவுண்டரி எடுத்துட்டு வர்றாரு ஒரு பேட்ல இருந்து. பவர் பிளே ஓவர்ல கண்டிப்பா இந்த மாதிரி நிறைய பவுண்டரிஸ் எடுத்துட்டு வரணும்.
பார்த்தால் விட்டால் இந்த கடைசி பவர் பிளே ஓவர்
லாஸ்ட் ஒயிட் போட்டு அகைன் ரிபாலா குட் ஷாட், ஃபீல்டர்ல கிளியர் பண்ணிருக்கு.
ஆறா நான்கா? நான்கு.
இந்த ஓவர்ல ரெண்டாவது பவுண்டரியா இருக்குமா அப்படின்னு பார்த்தா எஸ், நிரஞ்சன் கிளியர் பண்ணிருக்காரு.
Proper sitting shot, low full toss, covers மேல அப்படியே லாக் பண்ணிருக்காரு ஸ்ரீ நிரஞ்சன்.
லோயர் ஃபுல் டாஸ் பால் அப்படியே கவர்ஸ்க்கு மேல தூக்கி அடிச்சிருக்காரு.
ஸ்ரீ நிரஞ்சன் அடிக்கும்
Last ball of the third over. ஆ இங்க டவுன் the ground வரத பார்த்து நல்லா ஷார்ட் ஆஃப் லென்த்ல இழுத்து போட்டிருக்காருங்க.
ஸ்லோவா பந்து சேஞ்ச் பேஸ். ஓவர் மூன்று ஓவர்கள் நிறைவு முடிவில் அணி எண்ணிக்கை இருபத்தி ஒன்று.
சூப்பர்பான பால். ஃபர்ஸ்ட் மூணு பால்ல பத்து ரன் கொடுத்திருந்தாலும் அடுத்த மூணு பால் நல்லா டெலிவர் பண்ணிருக்காரு. At the end of the third over Future Stars twenty one for three ஆடி இருக்காங்க.
மாபெரும் P B L season two இறுதி போட்டி.
ஃபர்ஸ்ட் மூணு ஓவர் ஏழு ரன் பேர் ஓவர் ஆடி இருக்காங்க ஃபியூச்சர் ஸ்டார்ஸ். இப்போ ஃபோர்த் ஓவர் போறதுக்காக பவுலர் முத்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. பவர் பிளே ஓவர் கம்ப்ளீட் ஆனோன்னு ஃபீல்டர்லாம் நார்மல் பொசிஷன் போயிட்டாங்க. இங்க பால் நம்பர் ஒன், ஸ்ட்ரைக்ல தௌலத். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஃபுல் டாஸ் பால், ஆனா மிஸ் பண்ணியிருக்காரு.
ஒரு பிக் ஷாட்டுக்கான முயற்சி, ஒரு டாட் பால், ஒரு லக்கி பால்னு சொல்லலாம் ரெண்டு டீமுக்குமே.
கண்டிப்பா வருத்தப்படுவார்னு நினைக்கிறேன். அடிச்சிருந்தாருன்னா பெரிய கேப் இருந்துச்சு. Free delivery, ஆ free delivery straight அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
ஆட்டம் இழப்பா ஃப்ரீ ஹிட்.
கேட்ச் எடுத்திருக்காரு. இங்க ஒரு single. Ball number five, good shot, lower full toss, கேட்ச்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி.
ஆறா நான்கா? ஆட்டம் பிடி நழுவ விடப்பட்டது.
ஐயோ, அந்த இந்த கேட்சை மிஸ் பண்ணிட்டாருங்க.
ஸ்ரீ நிரஞ்சன் the big catch.
ஃப்ரீ ஹிட் பால் கேட்சை எடுத்தாங்க, இந்த கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு திமிங்கலத்தோட கேட்சை விட்டுருக்காங்க.
ஆல்ரெடி வந்து மூணு பவுண்டரி அடிச்சிருந்த பேட்ஸ்மேனோட கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க.
அந்த மேட்ச் எவ்வளவு தூரம் எக்ஸ்பென்சிவா மாற.
லாஸ்ட் பால் சிங்கிள் பார்த்துருந்தோம். அதை தொடர்ந்து இங்க இந்த ஓவரோட last one, lower full toss, umpire தலைக்கு மேல அடிச்சிருக்காங்க.
ஒரு low full toss, ஸ்ட்ரைட் டிரைவா?
இந்த பாலும் ஒரு single. The end of the fourth over Future Stars twenty five for one.
Future stars Pollachi ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட் காட்ட மாட்டேங்கிறாங்க.
Fifth over போடுறதுக்காக பவுலர் தீபக் வந்திருக்காரு. ஆல்ரெடி ஓவர் போட்டு பத்து ரன் கொடுத்திருந்தாரு. அகைன் இங்க ஒரு இன்சைட் ஏஜ் பாக்குறோம்.
நான்கா?
ஃபீல்டர் இன்னும் பாலை சேஸ் பண்ணி இப்பதான் எடுத்திருக்காரு. Two run. Ball number four, good shot, கேப்ல கனெக்ட் பண்ணிருக்காரு.
ஆறு
நல்ல டைமிங் இருந்துச்சு. பால் கொஞ்சம் ஸ்லோயர் ஒன். இங்க ஒரு பவுண்டரி.
டாப்னு சொல்லலாம். இறுதி ஆறு ஓவர்கள்.
பால் நம்பர் ஃபோர், ஆ ஸ்ட்ரைட்டா ஸ்லாட்ல போட்டாரு.
ஆறா நான்கா? கே திசையில் அடிக்கப்பட்ட நான்கு.
பவுண்டரி கிளியர் பண்ணிருமா?
இந்த போல் அடிக்கப்பட்டதாக நூறு தௌலத்துக்கு அன்பளிப்பு.
எஸ், அங்க பேனர்லயே அடிச்சிருக்கு. பேக் டு பேக் பவுண்டரிஸ் எடுத்துட்டு வராரு இங்க தௌலத்.
பிபிஎல்
ஹேட்ரிக் பவுண்டரி பார்க்க முடியுமா? ஆ கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி.
ஆறா நான்கா? ஒட்டி பார்த்து ஹெட் மேல ராஜா
ஃபீல்டர் யாருமே இல்ல, வருவாங்களான்னு பார்த்தா நோ மேன்ஸ் லேண்ட்ல தான் விழுந்திருக்கு.
அடிக்கப்பட்டது.
ஒரு சிங்கிள் மட்டும்தான்.
டாப்
At the end of the fifth over Future Stars thirty six for one ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அஞ்சு ஓவர் நார்மல் ஸ்டார்ட்னு சொன்னாலும் அடுத்த அஞ்சு ஓவர் அட்டாக்கிங் இன்டென்ட்டோட போவாங்களான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பாலே போயிருக்காருங்க இங்க தௌலத்.
ஆறு நான்கா? ஆறு. Classic cover drive.
Boundary, சூப்பரான ஷாட்.
Age is just a number அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தௌலத்.
டீப் எக்ஸ்ட்ரா கவர்ல ஒரு boundary எடுத்துட்டு வராரு இந்த ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலே.
Back to back boundary score பண்றாரு. Excellent.
செகண்ட் அஞ்சு ஓவரை டேக் ஆஃப் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். பால் நம்பர் டூ, ஆ எகைன் பவுண்டரியா?
Sensible.
S,
Age is just a number எடுத்துக்காட்டு தௌலத்.
இங்க ஒரு டிஃபரெண்டான ஷாட்டோட பார்த்தா ஒரு வெயிட்டான ஷாட்னு கூட சொல்லலாம்.
தௌலத் அடிக்கிறது நான்காவது நான்கு.
ஆனா பால் வந்ததை பார்த்து கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஷாட் அடிச்சாரு அவருக்கு.
Change of pace, last minute வரைக்கும் பால் அக்யூர்ல வளாக்கு போய் விடாப்பிடில
Back to back boundaries. Ball number four, லாஸ்ட்டுக்குள்ள மேல ஏறி நிக்கிறாரு. அதை தொடர்ந்து இந்த பால் குட் ஷாட்.
நான்கா?
ஆ ஆனா ஃபீல்டர் வந்திருக்காங்க குயிக்கா அந்த இடத்துக்கு.
ஒரு ரெண்டு ரன் மட்டுமே.
அதனால அது ரெண்டு ரன் மட்டுமே இருக்கும். நாலு ரன் போக வேண்டிய இடத்துல சேவ் பண்ணிருக்காங்க.
ஒரு நல்ல எலிவேஷன் இல்ல கைப்பிடிந்த அளவுக்கு.
ஃபீல்டிங்ல கிளப் ஃபார்ட்டி ஒன் நல்லா எஃபர்ட் போடுறாங்க தெரியுது. பால் நம்பர் ஃபைவ், ஸ்லாட்டில் போடப்பட்ட பந்து. ஆனா அங்க ஃபீல்டர் வச்சிருக்காங்க.
கவர் திசையில் ஒரு protection. Vicky
ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். At the end of the sixth over Future Stars நாற்பத்தி ஏழு ரனுக்கு ஒரு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க.
ஏழு இறுதி நான்கு ஓவர்கள்.
கிளப் ஃபார்ட்டி ஒனுக்காக செவன்த் ஓவர் போறக்காக பவுலர் கார்த்தி வந்திருக்காரு. லெஃப்ட் ஆர்ம் பவுலர். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னே நோ பால் இருந்து செகண்ட் அகைன் ஒரு ஃப்ரீ கிக் டெலிவரியை ஃபீல்டர் கையிலே வச்சிருக்காங்க. இங்க ஒரு single. Left arm bowler versus left left handed batsman. Next one. ஐயோ, ஒரு ஃபுல்லர் லென்த் யார்கர்.
நல்ல யாக்கர் போடுறது வந்து
ஒரு சின்ன ஒரு ஃபிளிக் மட்டும்தான். இது ஒரு சிங்கிளா மட்டுமே மாத்த உதவி இருக்கு.
யாக்கர் யாக்கர்
ஒரு சிங்கிள். பால் நம்பர் த்ரீ. ஆ ஒரு சின்ன ஃபிளிக் கரெக்டா இருக்கு. இங்க ஃபீல்டரை சேஸ் பண்ணிட்டு இருக்காரு. எடுத்துருவாரா அப்படின்னு பார்த்தா பவுண்டரி ரோப்ப கடந்திருக்கு. இங்க ஒரு boundary. Ball number five. Ah clean bowl.
போல் பந்து வீச்சாளர்
Karthi semifinal தொடர்ந்து இப்பவும் அவரோட ஆதிக்கத்தை செலுத்துறாரு பவுலிங்ல. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா கோகுல் வந்திருக்காரு. ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன்.
டாட் பால். பார்த்திபன் என்ன சொல்றீங்க?
இங்க ஸ்டெம் டு ஸ்டெம் போட்டிருக்காரு கார்த்தி.
பார்த்திபன் ரெண்டு
அவரோட லைன் அண்ட் லென்த்ல வச்சுட்டு பேட்ஸ்மேனுக்கு ஸ்ட்ரகிள் கொடுத்துட்டே இருக்காரு. At the end of the seventh over Future Stars ஐம்பத்தி அஞ்சு ரனுக்கு ரெண்டு விக்கெட் லூஸ் பண்ணிருக்காங்க.
ஐம்பத்தி ஐந்து.
கிளப் ஃபார்ட்டி ஒனுக்காக எட்டாவது ஓவர். அவருக்கான ரெண்டாவது ஓவர் போறாங்க. அவர் தியாகம் வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரிவர்ஸ் ஹிட்ல அடிக்க பார்த்தாரு.
அருமையான ரிவர்ஸ் அடிக்கப்பட்ட பந்து.
இந்த பால் ஒரு சிங்கிள்.
இம்ரான் the bull side
லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாங்க. ரீ பால். இங்க ஒரு ஃபுல்லர் லென்த் டெலிவரி. இங்க ஒரு risky single. Ball number three. கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியான்னு பார்த்தா அங்க ஃபீல்டர் இருக்காரு under the ball. Short fine லெக்ல. S, இங்க எடுத்திருக்காங்க. இங்க விக்கெட் லூஸ் பண்ணிட்டு போறது தௌலத். அவர் சூப்பரான கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருந்து கொடுத்திருக்காரு.
போர் ஸ்டாப் பண்ண சொல்லலாம்.
முப்பத்தி ஒன்பது ரன் ஆடி இருக்காருங்க. இருபத்தி ஏழு பால்ல ஆறு பவுண்டரியோட அவரோட இன்னிங்ஸ் இங்க முடிவுக்கு வருது.
புதிய மட்டுமே சொல்லார் காப்பாளர் ஜேபி களத்தில்
அவருக்கு பெரிய வாழ்த்துக்கள் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பா. நியூ பேட்ஸ்மேன் ஜேபி ஸ்ட்ரைக்ல. ஃபர்ஸ்ட் பாலே பேட்ல பட்டிருக்கு. ஃபீல்டரை கிராஸ் பண்ணிருக்குங்க. ஃபீல்டரை சேஸ் பண்றாரு. அந்த கேட்ச் லாஸ்ட் கேட்ச் அவர் தான் எடுத்திருந்தாரு. நல்ல ஸ்டாப். இங்க two runs. Ball number five. Good shot. மடக்கி விட்டுருக்காரு ஒரு விட்டு.
ஆறா நான்கா
அது பவுண்டரியா போயிருங்க ஒன் பவுன்ஸ்ல. குட் ஷாட், நல்ல connection. Last ball of the eighth over. Good shot, great connection.
ஆறு அதிக ஆட்டத்தை தாரதப்படைகள்
இங்க ஃபீல்டர் அண்ணாந்து பார்க்க இது ஆறு தாண்டி இருக்குங்க. Good shot. இந்த ஓவரும் எக்ஸ்பென்சிவ் ஓவர். பதினஞ்சு ரன் ஓவரா மாதிரி இருக்கு. லாஸ்ட் அஞ்சு ஓவர் அக்சலரேட் பண்ணி கொண்டு போறது தான் பிளானா இருக்கும்னு நினைச்சு அதே மாதிரி பண்றாங்க. எட்டு ஓவர் முடிவுல ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் எழுபதுக்கு மூணு. நைன்த் ஓவர் போறதுக்காக அந்த ஸ்பெல் அப்படியே கண்டினியூ பண்றாங்க. கார்த்தி வந்திருக்காரு. ஒரு ஓவர் போட்டு எட்டு ரன் கண் எட்டு மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு சிங்கிளோட ஸ்டாப் பண்ணிருக்காங்க. கடைசி பத்து பால். குட் ஷாட். அதுல ஃபர்ஸ்ட் ஒன்னா வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஷாட்.
நீ தான் மிகப்பெரிய ஆறு.
ஸ்லாட்ல போட்டாரு ஜேபி. அவர் பேட்ல இருந்து ரெண்டாவது ஆறை எடுத்துட்டு வராரு. Ball number four. Lower full toss.
ஆறா நான்கா
இங்க ஃபீல்டர் கையில வந்திருக்கு.
முத்துராம். அங்க ஒரு பிடி மணி இழக்கப்பட்டது.
ஆ மிஸ் பண்ணிருக்காருங்க. ரெண்டாவது ரன்கான கால்.
முத்துராம்
எஸ், இங்க ரெண்டு ரன் கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க.
பேக் டு பேக் பேட்டிங் பேட்ஸ்மேன் கொடுக்குறாங்க.
ஃபீல்டர் மிஸ் பண்ணதுல மூணாவது ரன் ஓடுறாங்க.
மூன்று ஒரு ரன்னை திருடி இருக்காங்கன்னு சொல்லலாம்.
என்ன நடக்குதுங்க? மூணு run. Ball number five. Lower full toss again again fielder மேல இருக்கிறதுனால ரெண்டாவது ரனுக்காக கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறு வயதிலேயே சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு
எஸ், அழுத்தி இருக்காங்க.
தற்போது மனம் திறந்து
ஃபீல்டர் இந்த இடத்துல ப்ரெஷர் ஆகுறாங்க. அதை தொடர்ந்து அதை யூஸ் பண்ணி மூணாவது ரனுக்கு ஓடுறாங்க. ஆ இந்த டைம் மாட்டிட்டாருங்க.
இங்க ஒரு சின்ன மிஸ் கம்யூனிகேஷன்.
ஆ- தன்னோட விக்கெட்டை விட்டிருக்காரு.
ஜேபி ரெண்டு சிக்ஸர் ஆல்ரெடி கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட விக்கெட் அன்பார்ச்சுனேட்லி லாஸ் பண்றாரு. மூணாவது ரன் ஓடும்போது இந்த பால் ரெண்டு ரன் கவுண்ட் ஆகும்.
யாசர் அங்க ஒரு இன்ஜுரி.
இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன். ஸ்ட்ரைக்ல Gokul. Good shot, proper inside out.
ஆறு inside out, classic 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 Gokul.
ஐயோ, சூப்பரான ஷாட் மேக்கிங். நல்லா உள்ள வந்த பால் அப்படியே திருப்பினார்.
அருமையான ஆறு இன்சைட் அவுட்.
ஒரு நல்ல விரிஸ்ட் ஒர்க்குன்னு சொல்லலாம் இந்த இடத்துல.
ஆறில் திருப்பூர் தமிழன்சின் கோகுல் பதிவு செய்யும் ஆஃப் டிரைவ் திசையில் பதிவு செய்யும் முதல் ஆறு.
அந்த ஃபேஸ் யூஸ் பண்ணி அப்படியே திருப்பி இருக்காரு கவர்ஸ்ல. எல்லா பேட்ஸ்மேனுமே இந்த மாதிரி ஷாட்ஸ் அடிச்சிட முடியாது. Good shot. At the end of the ninth over, Future Stars eighty eight for four.
classic inside out. ஒரு இடதுகை பந்து வீச்சாளரை தீர்மானம் பண்ணிருக்காங்க. டேய் இருங்கடா.
Last over போறதுக்காக பவுலர் கிரி வந்திருந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் வைட், அகைன் ரீபால். நல்லா லோயரா வந்திருக்கு இங்க டாட்.
Back to back dot ball தான்.
கடைசி அஞ்சு பால் ஹண்ட்ரட் வந்து தாண்டுவாங்களான்னு பார்க்கலாம். குட் ஷாட். ஃபீல்டர் வச்சிருக்காங்க.
ஒரு ரன் ஸ்ட்ரைக்கை கொடுத்திருக்காங்க.
ஒரு சிங்கிள் மட்டும்தான்.
Well set batsman.
Ball number three. Ah good shot. Catch நினைக்கிறேன், கையிலேயே கேரி ஆயிருக்கு.
ஆறா ஆட்டம் இழப்பா? ஆட்டம் இழப்பு. அற
இப்போ இந்த இடத்துல கோகுல் ஒரு நல்ல கேமியோ முடிவுக்கு வருது. விக்கெட் நம்பர் அஞ்சு லூஸ் பண்றாங்க Future Stars. After the wicket loss, new batsman Ranga. Good shot, good shot.
ஆறு Ranga நோக்குட்டாபி மாற்றியுள்ளார்.
Yes, ஒரு சரியான ஒரு பிக் ப்ளோ.
ஆறு ரங்கா.
ஒரு தவறான பந்து, லோயர் ஃபுல் டாஸ், அது அவுட் சைடு ஸ்டம்ப்ல லட்டு மாதிரி வந்துச்சு.
ஆறு ஆறு
அதை தூக்கி லாவகமா வெளியே போட்டிருக்காரு. ஒரு ஆறு. லாஸ்ட் பால் ஃபோர் அடிச்சா ஹண்ட்ரட் ஆகும்.
ரங்கா ஆறா நான்கா?
ஆனா அங்க கார்த்திக் இருக்காரு, கண்டிப்பா விட மாட்டாரு. ரெண்டாவது ரனுக்காக அழுத்துறாங்க.
நான்கு.
ரெண்டாவது ரன் ஓடும்போது ஐயோ கீப்பர் மிஸ் பண்ணிருக்காரு.
ராகுல் துல்லியமாக வீசப்பட்டது. ரங்கா
மூணாவது ரனுக்காக ஓடுறாங்களா அப்படின்னு பார்த்தா இங்க ரெண்டு ரன். ரெண்டாவது ரன் ஓடும்போது அங்க மூணாவது ரனுக்காக ட்ரை பண்ணும்போது விக்கெட் போயிருக்கு.
வெற்றி இலக்கு
ரெண்டு ரன் பிளஸ் விக்கெட் கவுண்ட் ஆகும். At the end of the first innings Future Stars தொண்ணூத்தி எட்டு ரன்னுக்கு ஆடி இருக்காங்க.
நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. வெற்றி இலக்கு.
தொண்ணூத்தி ஒன்பது ரன் வந்து டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க இந்த ஃபைனல் CLUB forty one டீமுக்காக. Stay tuned for second inning. Great to be back. இங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது ரன் சேஸ் பண்றதுக்காக கிளப் ஃபார்ட்டி ஒனுக்காக ரெண்டு பேட்டர்ஸ் வீட்டுல வந்தாங்க.
காற்று விளையாடி அருமையான பந்து வீச்சு, துல்லியமான பந்து வீச்சு.
இங்க ஃபர்ஸ்ட் ஒன்னு டாட்டா இருக்கு.
நிரஞ்சன் ஒரு
ஸ்ட்ரைக்ல வந்து இம்ரான் இருக்காரு, நான் ஸ்ட்ரைக்ல யாசர். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக T N P L player Nellai Royal Kings டீமோட one of the player Niranjan.
முதல் பாலே அட்டாக்கிங் Imran.
அவர் தான் ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண போறாரு.
இங்க பாருங்க.
ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் மூணு ஓவர் பவர் பிளே அப்படிங்கிறதுனால ரெண்டு fielder out side circle utilise பண்ணுவாங்களா?
டேய்
Ball number two. Good shot அடிச்சிருக்காரு.
ஆறா நான்கா?
ஆனா ஃபீல்டர் மிட் விக்கெட்ல வச்சிருக்காங்க.
சிங்கிள். ஒரு நல்ல பேட்டிங், நல்ல பந்து வீச்சு.
அஹ் அந்த ஃபீல்டர் தான் நாலு கேட்ச் எடுத்தாரு அவங்களோட செமிஃபைனல் டூல. அவர் கையிலேயே போயிருக்கு. இங்க ஒரு சிங்கிள். பால் நம்பர் த்ரீ,
ஆறா நான்கா? வாலிப தமிழ் சீர்திருத்தத்தை பற்றி சென்று வந்தும்
ஒரு சிங்கிள் மட்டும். Ball number five. Ah straight down the ground.
நல்ல யார்க்கர் முறையில் போடப்பட்டது. Drive drive JP தாசர் கள்ளத்தில் ஒரு நல்ல ஃபீல்டு
அங்க ஃபீல்டர் இருக்காங்க. அங்க ஒரு சிங்கிள் மட்டும். Last ball of the first over power play. ஐயோ, பட் அந்த ஃபோர்த் ஸ்டம்ப்ல நல்லா லோயரா வந்துச்சு.
தூக்கி அதிவேக பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் ஓவர் வெறும் மூணு ரனுக்கு போட்டிருக்காரு Niranjan.
பந்து போன புயல் மட்டும்தான் தெரிந்தது.
Good start with the ball.
ஒரு ஓவர்கள் நிறைவேற்ற கூடாது.
முதல் ஓவரோட முடிவில் கிளப் ஃபார்ட்டி ஒன் மூணு ரனுக்கு எந்த விக்கெட் லூஸ் பண்ணாம ஒரு ஸ்லோ ஸ்டார்ட் தான் கிடைச்சிருக்கு.
நடுவர்களே ஊக்கம் அருந்து அருந்து கூடாது.
டார்கெட் தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறதுனால ஓவருக்கு பத்து ரனுக்கு மேலே அவங்க ஆடிட்டே இருக்கணும்.
ஹோல்டர் த ரைடர் திருச்சியிலிருந்து வருகை வந்திருக்கும் ஹோல்டர்.
பார்க்கலாம் நீ வரப்போகிற overs. Second power play over போகிறதுக்காக பவுலர் கோகுல். இவரும் ஒரு T N P L player. Ruby Trichy வாரியர்ஸ்க்காக play பண்ணுவார். அவரோட ஃபர்ஸ்ட் பாலே டவுன் the ground போனாரு. கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஐயோ, ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டாங்க ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் ஃபீல்டர். ஆனா லாங் ஆஃப்ல பால பவுண்டரி போகாம சேவ் பண்ணிருக்காங்க. அவர் எஃபர்ட்டுக்கு பெரிய வாழ்த்துக்கள். டபுளா மாத்திருக்காங்க Club forty one. Ball number two. Imran to Gokul to Imran. Again கேட்சுக்கான opportunity.
கோகுல் அவருக்கான வேலையை அவர் தெளிவா பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு ஒரு லெக் கட்டர் எடுத்துட்டு வந்தாரு. கரெக்டாக ஒரு எட்ஜில் மாட்டிட்டாரு. நியூ பேட்ஸ்மேன் இங்க விக்கி. குட் ஷாட். பால்ல டைமிங் இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணிட்டாரு. ஒரு ஸ்லோயர் டெலிவரி. ஃபர்ஸ்ட் பால ரிவர்ஸ் ஹிட்ல போயிட்டு அதை பவுண்டரியா கன்வெர்ட் பண்றாரு ஒன் பவுன்ஸ்ல. பால் நம்பர் ஃபோர், ஒரு ஃபுல்லர் லென்த், ஒரு ஸ்லோயர் ஒன், ஒரு சிங்கிள். ஃபிஃப்த் ஒன்,
ஆறா ஃப்ரீ திசையில் அடிக்கப்பட்ட பந்து கையில திசையில்
இந்த பால் நல்ல ஒரு ஷாட். நல்லா முட்டியை மட்டைக்கு நல்லா ஃபோல்டு பண்ணி அடிச்சிருக்காரு. இந்த பால் பவுண்டரி.
ஆ ரெண்டு சென்றார்.
ஆ இல்லைன்னு நினைக்கிறேங்க.
ஒரு நல்ல சேவ், ஒரு ரன் சேவ்.
நல்ல ஃபீல்டிங் சேவ்.
ஆதி ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் பொள்ளாச்சிக்காக ஒரு ரன் சேவ் பண்ணியிருக்காரு.
த்ரீ ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க. ஆனா குட் ஃபீல்டிங் அங்க. லாஸ்ட் செகண்ட்ல போய் கரெக்டாக அந்த பாலை வந்து தடுத்து விட்டுருக்காரு. ரெண்டு ஓவர் பவர் பிளே ஓவர் முடிவுல கிளப் ஃபார்ட்டி ஒன் பதினாலு ரன்களுக்கு ஒரு விக்கெட் மட்டும் வந்திருக்காங்க. Third and last power play over பிறகு பவுலர் கார்த்திக் வந்திருந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்.
கேப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறா நான்கா ஒன்று.
அங்க ஃபீல்டர் நிரஞ்சன் இருக்காரு கவர்ஸ்ல.
ஒரு நல்ல ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்றாங்க Vicky.
ஒரு single. Ball number two, shot.
ஆறா நான்கா ஜெயபிரகாஷ் தாசன் ஒரு நல்ல அட்டம் ட்ரை பண்ணாரு.
இது ஒரு சிங்கிளுக்கான பாலா மட்டும்தான் இருந்திருக்கு. பால் நம்பர் த்ரீ, எட்ஜ். ஐயோ, மிஸ் பண்ணிட்டாங்க.
ஒரு மிஸ்ஃபீல்ட் நான்கு.
அது பவுண்டரியாவும் போயிருக்கு. ஒரு lucky boundary club forty one சைடில். Ball number five, down the ground போனாரு.
Ravi ஆறா நான்கு.
ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு த்ரூ the லைன்ல ஒரு பவுண்டரி ஒன் பவுன்ஸ்ல. Good shot. இந்த ஓவர்ல வர ரெண்டாவது பவுண்டரி. இந்த ஓவர் பத்து ரன் ஓவரா இருந்திருக்கு.
கணக்கு வைக்க வக்கில்லாத நடுவர் ஆறு பந்துகளை பழிக்கும் வயதில்
அடுத்த end of the third over Club forty one twenty four for one ஆடி இருக்காங்க. அது எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபோர்த் ஓவர் ஃபீல்டிங் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் முடிஞ்சிருக்கு. இப்போ ஃபீல்டர் மேல இருக்கிறனால ரெண்டாவது ரன் கண்டிப்பா ஓடலாம், ஓட முடியும். ஆ ஓடிட்டாங்க.
ஆதி ஒரு நல்ல ட்ரை, ஒரு புல் சைட்.
ரிஸ்க் எடுத்து ஓடி இருக்காங்க. Good running between the wicket two runs.
ரெண்டு பேர் ஒரு விக்கெட்டை கா
Ball number two, ஒரு ஸ்லோயர் ஒன், எட்ஜ்.
அருமையான பந்து வீச்சு
ஷூர் நிக்க இருந்துச்சு, ஆனா கீழே பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் கால்.
பேக் ஆன் கிரவுண்ட்.
இப்ப பார்க்கலாம்.
மூன்றாவது பந்து
ரெண்டு விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் கிரீஷ் ஸ்ட்ரைக்ல. Right hand batsman. Last ball அந்த விக்கெட் போயிருந்துச்சு.
காற்று வெளியேறி அருமையான பந்து வீச்சு, change of pace.
தொடர்ந்து இந்த பால் ஒரு நல்ல Slower leg cutter variation. இங்க again dot. Ball number five, again ஒரு ஸ்லோயர். நல்ல பாலை வந்து திருக்கி விடுறாங்க. நல்லா கட்டர் டெலிவரிஸ் மாதிரி போடுறாங்க.
இப்போது பார்த்திபன்
அதெல்லாம் சிங்கிள் டூ மாத்திட்டு இருக்காங்க. நாலு ஓவர் முடிவுல Club forty one twenty eight for two ஆடி இருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போறதுக்கு பவுலர் சுஜா வந்திருந்தார். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்று இங்கே வைடு. அகைன் ரீபால். ஃபர்ஸ்ட் ஒன்று ஸ்லாட்ல, அகைன் ஒன் பவுன்ஸ்ல ஃபீல்டர் கையில போயிருக்கு. லாங் ஆன்ல ஒரு single.
பிபிஎல் சீசன் டூவின்
Ball number three, edge. ஒரு நல்ல ஒரு எட்ஜ்.
ஆட்டம் இழப்பு சுஜா கிரி ஆட்டம் இழப்பு.
கிரி அவரும் குயிக்கா அவரோட விக்கெட்டை விடுறாரு. விக்கெட் நம்பர் மூணு கிளப் ஃபார்ட்டி ஒன் சைடில் வந்து டவுன் ஆகுது. Ball number five, good shot, great connection. Ball அதுக்கு ஏற்ற மாதிரி தொக்க மாட்டேங்குதுன்னு சொல்லலாம்.
ஆறு ராசி பதிவு செய்யும் இரண்டாவது ஆறு.
இங்க ஒரு ஃபிளாட்டா ஒரு ஆறுங்க. நோ பால் காலான்னு கேட்குறாங்க. ஆனால் சூப்பரான ஷாட். அவர் ரிவர்ஸ் ஷாட்டுக்கு திரும்பினாரு, ஸ்விட்ச் ஆனாரு, அதுக்கேற்ற மாதிரியே பாலையும் போட்டாரு. ஒரு பெரிய தவறான பந்து, அதை மேக்ஸிமமாக கன்வெர்ட் பண்ணிட்டாரு batsman Rafi. Free hit delivery, last ball no ball போயிருந்துச்சு. No ball sixer, free hit டெலிவரியும் ஒரு ஆறு.
ஆறு ராசி the big man, the big man Rafi.
அதை விட்ட பெட்டரானாருங்க. ஸ்லாட்ல போட்டு தவறு பண்ணாரு, அதுவும் ஸ்லோவா போட்டாரு.
இரண்டாம் பாதி சூடு பிடித்துள்ளது. அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி நாலு.
பால் அப்படியே தூக்கி வெளியே போட்டாங்க. ராஃபி வந்ததுக்கு அப்புறம் மேட்ச்ல இன்னும் இன்ட்ரெஸ்ட் வந்து கிரியேட் ஆயிருக்கு. அவங்க டீம் சைடில் இன்னும் பூஸ்ட் அப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. Last ball of the over, ஆ இதுவும் குட் ஷாட், இதுவும் ஆறா.
ஆறு கவர் திசையில் அடிக்கப்பட்ட ஆறு.
ஆனா ஃபீல்டர் இருக்காரு. பவர் சிக்ஸ் லைன்ல மாடி இருக்குங்க.
ஆட்டம் இழப்பு. டால்மேன் ஜேபி
ஆனா இந்த ஷாட்ல குன்னி கொஞ்சம் பவரா கிரியேட் பண்ணியிருந்தாருன்னா வெளியே போயிருக்கும்.
ஆட்டம் இழப்பு.
தவறான பந்து தான். ஆனா ராஃபி டைமிங் இல்லாம மாட்டிட்டாரு.
பேட்ஸ்மேனை கவர் திசையில அடிக்க ஃபோர்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு நல்ல எக்ஸிகியூஷன், ஒரு நல்ல field setup,
அவரோட இன்னிங்ஸ் இங்க முடிவுக்கு வருது. வந்த உடனே ரெண்டு சிக்ஸர் கிளியர் பண்ணியிருந்தாரு பேட்ஸ்மேன் Rafi.
back to back.
அஞ்சு ஓவர் முடிவுல கிளப் ஃபார்ட்டி ஒன் நாற்பத்தி ஒண்ணுக்கு நாலு ஆடி இருந்தாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஓவருக்காக பவுலர் கார்த்திக். குட் ஷாட், ஒரு சூப்பரான ஒரு ஸ்கொயர் கட். அது பவுண்டரி நோக்கி போயிட்டு இருக்கு. எஸ், எக்ஸ்ட்ராடினரி ஸ்கொயர் கட்டுங்க.
நான்கு விஜி ராஃபி எடுத்து பூர்த்தி செய்து முத்துராம் களத்தில்.
இங்க விக்கி பேட்ல இருந்து பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணி சூப்பரா கட் பண்ணாரு. இங்க மச் நீடட் பவுண்டரி. அவங்க டீம் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு இந்த இடத்துல.
நவீன்
பால் நம்பர் த்ரீ. ஆ கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா?
ரிவர்ஸ் ஸ்வீப் ஜேபி தாசன் அருமையான பிடி.
ஃபீல்டர் மேல ஜேபி நல்லா எஃபர்ட் போடுவாரு. ஐயோ, ஃபேண்டாஸ்டிக் கேட்ச், செம எஃபர்ட்டுங்க.
ஜேபி தாசன் பிடிக்கும் ஆறாவது பிடி. ஒரு சாசம் அங்க இரு அணிகளுக்கும் ஒரு தீயான the game on.
சும்மா லாங்ல மேல டீப்பா நின்று இருந்தாரு. இந்த நானே நோ மேன்ஸ் தான் விழுகுன்னு நினைச்சேன். two hundred percent Effort போட்டிருக்காரு இந்த கேட்ச்க்காக அவரு.
Final தற்பொழுதுதான் சூடு பிடித்து உள்ளது.
மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
பிரகாஷ் தாசன் பிடித்த பிடி.
இங்க விக்கெட் நம்பர் அஞ்சும் down. Ball number four, new batsman Thiyagu.
ஆறா தியாக கவர் திசையில் அடிக்கப்பட்ட இரண்டு ரன்கள் மட்டுமே.
Good shot, gap இருக்கு, கேப்பை பிக் பண்ணிருக்காரு. ஆனா ரெண்டு ஃபீல்டர் வந்து ஜேபி அகைன் ரெண்டாவது ரன் அவுட்டா இருக்குமா?
அங்க ஒரு கிளாஷ் ஆர்கே மற்றும்
இங்க மிஸ் கம்யூனிகேஷன். ஆ ரன்னிங், அவர் உள்ள வரக்கு பார்த்தாரு, அவர் அவர் மேலேயே பட்டிருக்கு.
ஜேபி.
இங்க சிங்கிள் மட்டும். பால் நம்பர் ஃபைவ்.
ஆறா நான்கா இளங்கோ ஆட்டம் இழப்பு.
கையில லட்டு மாதிரி ஒரு கேட்சுங்க.
விஜய் ஆட்டம் இழப்பு.
சூப்பரான ஒரு பவுன்சர் டெலிவரி. அவர் ஷாட்ல வந்து நல்ல கனெக்ஷன் இல்ல, நல்ல டோ எண்ட் ஆஃப் the பேட்ல பட்டு கையிலேயே விழுகுது, கல்லில மாட்டிட்டாரு.
முத்துராம் மண் மைந்தன் முத்துராம் ஆட்டம் இழப்பு. இருபகை மட்டை வீச்சாளர் திரும்ப
விக்கெட் நம்பர் ஆறு down. After wicket loss new batsman Karthi. அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்க வைட். அகைன் ரீபால் வந்தாரு. இந்த ஓவர் லாஸ்ட் ஒன் ஸ்டெம்புக்கு மேல போட்டிருக்காருங்க.
காற்று வெளி அருமையான பந்து வீச்சு.
இங்க at the end of the sixth over Club forty one ஐம்பதுக்கு ஆறு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வர இருபத்தி நாலு பால்ல நாற்பத்தி ஒன்பது ரனுக்காக ஆடணும். செவன்த் ஓவர் போடுறதுக்காக பவுலர் நிரஞ்சன் வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா ஃபேஸ் அண்ட் பவுன்ஸ்.
துல்லியமான பந்து வீச்சு.
இங்க பீட்டன். பால் நம்பர் த்ரீ. ஐயோ,
Leg
again ஒரு டாட்டுங்க. மூணு consecutive dot balls.
back to back body attack,
Niranjan already முதல்ல ஓவர் போட்டு மூணு ரன் தான் கொடுத்திருந்தாரு.
back to back dot ball.
இந்த ஓவர் ஃபர்ஸ்ட் மூணு பாலுமே dot. Fourth one, good shot, கையிலேயே விழுந்திருக்கு.
ஆறா ஆர் கே சுரேஷ் தாவா விட்டது.
ஐயோ, மிஸ் பண்ணிட்டாரு.
மூஞ்சியில் அடிபட்ட பந்து ரிவர்ஸ் கப் மூலியமாக பிடிக்கப்பட்ட பந்து.
ஃபியூச்சர் ஸ்டார் சைட்லேருந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கவர்னு நினைக்கிறேன். கையில் விழுந்த கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க.
இந்த Thiyagaraj
இங்கே single. Ball number five, good shot.
தாவா மிஸ்ஃபீல்ட் பவுண்டரியா இல்ல அங்க ஒரு சேவ்.
பவுண்டரியா அப்படின்னு பார்த்தா
ரன்னிங் பிட்வீன் விக்கெட்ஸ் வேணா மாத்தும்.
த்ரீ ரன்ஸாக வந்து ஓடி எடுத்திருக்காங்க Club forty one.
ஒரு லேசியா ஃபீல் பண்றாங்க future stars Pollachi.
At the end of the seventh over Club forty one ஐம்பத்தி அஞ்சுக்கு ஆறு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க.
வெற்றி பெற நாற்பத்தி நான்கு. பதினெட்டு பந்துகளுக்கு நாற்பத்தி நான்கு.
அடுத்து வர மூணு ஓவர் உண்மையாக குரூஷியலாக ப்ளே பண்ணும். பதினெட்டு பாலுக்கு நாற்பத்தி நாலு ரன் ஆடணும்.
கோகுல் மூர்த்தி
ஓவருக்கு பதினாலு ரன் பதினஞ்சு ரன் அவங்களுக்கு தேவைப்படுது. நெக்ஸ்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் கோகுல் வந்திருந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வந்தாரு.
காற்று விலகி அருமையான சுழல் பந்து வீச்சு.
ஒரு நல்ல ஃபேசி ஒன், நல்லா லோயராக வந்திருக்கு. டாட். பால் நம்பர் த்ரீ.
Dot ball.
பேட்ல பட்டு கீப்பருக்கு வந்திருக்கு. இங்க dots. Ball number five, again ஒரு லெக் கட்டர் variation.
Mystery spinner, the name call mystery spinner.
இந்த ஓவர்லயே நல்ல Variations எடுத்துட்டு வராரு.
ஆட்டம் இழப்பா இல்லை.
அதனால பேட்ஸ்மேன் ஸ்ட்ரகிள் ஆகுறாரு. ஃபர்ஸ்ட் அஞ்சு பால் பார்த்துருந்தோம், எல்லாமே டாட் தான்.
ரொட்டேட் பண்றாங்க.
இந்த ஒரு பால் மட்டும் ஓவர் த்ரோனால எக்ஸ்ட்ரா ரன் கிடைக்கும்.
ஓவர்.
Last ball of the eighth over. ஆ இந்த பாலும் ஒரு நல்ல ஒரு ஆஃப் டைம்.
ஆட்டம் இழப்பா?
இங்க பீட்டனே இருக்கார் பேட்ஸ்மேன் கார்த்திக். இந்த ஓவர் வெறும் ரெண்டு ரன் ஓவருக்கு போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பராக கண்டெயின் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் ரெண்டு ஓவரில் மொத்தமாகவே வந்து ஏழு ரன் தான் போயிருக்கு.
நாற்பத்தி இரண்டு வெற்றி பெற
எட்டு ஓவர் முடிவில் கிளப் ஃபார்ட்டி ஒன் ஐம்பத்தி ஏழு ரன் ஆறு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க.
கட்டுப்படுத்தும் பட்சத்தில் இல்லை. நாற்பத்தி
பன்னெண்டு பால்ல நாற்பத்தி ரெண்டு. பவுலர் சுஜா ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு பதினாறு ரன் விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு.
இரண்டு
இந்த ஓவர் கண்டிப்பாக அடிச்சே ஆகணும் கிளப் ஃபார்ட்டி ஒன். அந்த இன்டென்ஷனோட தான் இருப்பாங்க.
வெற்றி பெற நாற்பத்தி ஓரு ரன்கள்.
இங்கே ஃபர்ஸ்ட் பாலே single. Ball number two down the track போறாரு. ஆனால் பாலை வந்து கனெக்ட் பண்ணலை. இங்கே ஒரு சிங்கிள் பைஸில். லாஸ்ட் பால் நான் ஸ்ட்ரைக்கர் ரன்ல பேட்ஸ்மேன் கார்த்தி அவுட் ஆயிருந்தாரு. இப்போ நெக்ஸ்ட் ஒன் குட் ஷாட். பெரிய கேப் இருக்கு, கண்டிப்பா பவுண்டரி லோப்ப தாண்டிரும். எஸ், டூ பவுன்ஸ் கிளியர் பண்ணிருக்கு. Boundary. Ball number four again outside edge. Fielder Ilango பாலை தடுத்திருக்காரு. ஒரு சிங்கிள் மட்டும். Last ball of the over. Good shot, மடக்கி அடிச்சிருக்காரு. அங்க அவரை கிளியர் பண்ணிருமா அப்படின்னு பார்த்தா ஃபீல்டர் வந்திருக்காங்க. ஒன் பவுன்ஸ்ல ஒரு கையில போயிருக்கு. அந்த ரீஜன் மட்டும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா லாங் இருக்கிறதுனால இப்போ ஒரு பவுன்ஸ்ல ஒரு கையில போயிருக்கு. இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான்.
பார்த்தா நீ வெளியே பேசாத தம்பி.
ஒன்பது ஓவர் முடிவுல கிளப் ஃபார்ட்டி ஒன் அறுபத்தி நாலு ரன்னுக்கு ஏழு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க.
பட்டு நீ வெளியே எதுவும்
கடை லாஸ்ட் ஓவர் ஜேபி அவர் ஃபர்ஸ்ட் ஒன் முப்பத்தி அஞ்சு ரனுக்காக போடணும். ஃபர்ஸ்ட் ஒன்னே ஸ்டெம்புக்கு மேலே நல்லா phacer one get out. Ball number three கேட்சுக்கான opportunity. Ball no man's land விழுந்திருக்கு. ட்ரை பண்றாங்க, இருந்தாலும் இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான் இருக்கும். Ball number five again dot. Last ஒரு பால்ல முப்பத்தி ஒன்று இங்கே டாட். பொள்ளாச்சி பிரீமியர் லீக் சீசன் டூவை ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் வந்து வின் பண்ணி சாம்பியன் ஆகுறாங்க. அவங்களுக்கு தான் இந்த கப்பையும் வந்து ட்ராஃபியும் லிஃப்ட் பண்றாங்க.
என்னன்னா இந்த மேட்ச் முடிஞ்சு உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு லைட் சைடு ஒரு ஆழம் இருக்கும்.
அவங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
அது உங்களோட நீங்க எந்த அளவுக்கு ஸ்பீடா பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அது பாசிட்டிவா இருக்கும்.
நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பா ஃபைனல்ஸ்ல வந்து லாஸ்ட் பண்ண கிளப் ஃபார்ட்டி ஒனுக்கும் நம்ம கங்க்ராச்சுலேஷன்ஸை தெரிவிச்சுக்கலாம்.
ஓவர் மேட்ச் தேர்ட்டி ஃபோர்த்துக்கு டிபிஎல் சீசனோட
அவங்க நல்லா ஃபைட் பேக் கொடுத்தாங்க. ரெண்டு டீமுக்கும் நம்மளோட கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பா மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
சீசன் டூவோட வின்னரா வந்து.
அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும்.